Nagercoil ல நடந்த திமுகவோட பொதுக்கூட்டத்துல தொண்டர்கள் உட்காரத்துக்கு சேர்ஸ் போட்டிருந்தாங்க. அதனால அந்த வழியா வர ஆம்புலன்ஸ்க்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு மேடையில மேயர் மகேஷ் பேசியிருக்காரு. இது சம்பந்தமா இப்போ ஒரு வீடியோ வெளில வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
அது போலீஸ் வண்டி தான், அதனால அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆம்புலன்ஸுக்கு வழி விடுவதற்கு நாம் ஒன்றும் எடப்பாடி அல்ல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய மகள். அதனால அது போலீஸ் வண்டி.
இல்ல, அத கொஞ்சம் வழி விட்டுருங்க. நிச்சயமா வழி விட முடியும். Ambulance தான், கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க.
Nagercoil அண்ணா ஸ்டேடியம் பக்கத்துல போன 20ஆம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்துல எம்பி கனிமொழி தான் வந்து சீஃப் கெஸ்டா கலந்துகிட்டு பேசினாங்க. இப்போ என்னோட கொஸ்டின் என்னன்னா, கூட்டம் நடந்தது வந்து அண்ணா ஸ்டேடியம் ரோட்ல. யூஸ்வலா அங்க டிராபிக் அதிகமா தான் இருக்கும். இங்க யாருங்க தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது? இந்த ரோட்லாம் வந்துட்டு மக்கள் பயன்படுத்த போடப்பட்டுச்சா இல்ல நீங்க பொதுக்கூட்டம் நடத்துறதுக்காக போடப்பட்டுச்சா? அண்ணா ஸ்டேடியம் ரோட்ல பொதுக்கூட்டம் நடத்ததுனால அந்த வழியா வர ஆம்புலன்ஸ்க்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு மேயர் மகேஷ். அவசர உதவிக்காக ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல்ல போகும்போது யாராச்சும் இறந்து போயிட்டா இந்த திமுக அரசா பொறுப்பேற்பாங்க? ஆம்புலன்ஸ்க்கு வழி விடாதீங்கன்னு சொன்ன மேயர் மகேஷ் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சிஎம் ஸ்டாலின்? ஆம்புலன்ஸ்க்கு வழிவிடுவதே மாண்புன்னு பேசின திமுக பொதுக்கூட்டத்துல ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட மறுத்தது ஏன்? இதுதான் மக்களுக்கான அரசாங்கமா? சொல்லுங்க சிஎம் ஸ்டாலின். மக்களுக்கு இடையூறு ஏற்படுற விதமா போக்குவரத்து நெரிசலான இடத்துல தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய காரணம் என்ன? ஒரு சாமானியனா இந்த கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன்.